அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy திருவாரூர். இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிற நூறு நாட்கள், லைஃப்லேயே உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த நூறு நாட்கள் ஏன் அப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னா, pc நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நமக்கு தெரியும். இந்த pc நோட்டிஃபிகேஷனை ப்ரிப்பரேஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த ப்ரிப்பரேஷன் எக்ஸாமுக்கான ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ப்ளஸ் ஃபிசிக்கலுக்கான ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ், இந்த நூறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நூறு நாட்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க, அதுலேயும் முக்கியமான அந்த எழுபத்தஞ்சு நாட்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடம் ariyanai, நம்முடைய ariyanai police academy. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை, ஒரு அட்மாஸ்பியர், ஒரு கிரவுண்ட் ஃபெசிலிட்டி, ஒரு கிளாஸ் ஃபெசிலிட்டி, ஒரு கோச்சிங், டெஸ்ட்டு, டிஸ்கஷன், ரிவிஷன், உங்களை வந்து எழுப்பி விடுறதுலேருந்து, படிக்க வைக்கிறதுலேருந்து, கோச்சிங் கொடுக்குறதுலேருந்து, உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறதுலேருந்து, உங்களை கைட் பண்ணி pc எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு உங்களை pc ஆக்கிறதுக்கான ஒரு அருமையான இடம் தான் நம்ம ariyanai police academy. இந்த அகாடமி, நம்மளுடைய அகாடமி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, A K M Nagar Thiruvarur, medical college Thiruvarur, collectorate Thiruvarur, இதுக்கு பக்கத்தில் நியர்பையில் நம்ம அகாடமி இருக்குது. ஸோ எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்முடைய அகாடமி சார்பாக மாணவர்கள் நிறைய பேர் என்கொயரி பண்ணிகிட்டு இருக்கீங்க, கேட்டுகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான நியூ பேட்ச் ஃப்ரீ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட ஆஃப்லைன் பேட்ச் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ மினிமம் ப்ரைஸோட என்ன பண்ணுறோம், கோச்சிங்க்கான மினிமம் கட்டணம் இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நம்ம வந்து நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். Nine seven eight nine seven four six nine three one அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நல்லா தெரிஞ்சுங்க நண்பர்களே, அந்த சொன்னல அந்த முக்கியமான நூறு நாட்கள், முக்கியமான செவன்ட்டி ஃபைவ் டேஸ், நவம்பர் மாதம் எக்ஸாம் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ அதிலிருந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ப்ளஸ் ஒரு டென் டேஸில் உங்களுக்கு எக்ஸாம் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. டிசம்பர் மந்த்து எக்ஸாம் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க, ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ரிலீஸ் பண்ணதில் டுவெண்ட்டி டேஸில் உங்களுக்கு ஃபிசிக்கல் நல்லா தெரிஞ்சிச்சு, ஜஸ்ட்டு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணதுலேருந்து. அப்போ எக்ஸாம்லேருந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் உங்களுக்கு ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ டிசம்பர் எண்டில் ஃபிசிக்கலு, ஜனவரி எண்டில் மெடிக்கல். ஆஃப்டர் பொங்கல் உங்களுக்கு ஓவரால் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க, மெடிக்கல் வச்சுருவாங்க. So March month after police verification எல்லாம் முடிஞ்சு மார்ச் மாதம் உங்களுக்கு ட்ரைனிங். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, மார்ச் மாதம் அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் ஒரு நாலு மாதம், அடுத்ததில் ஒரு மூணு மாதம், ஏழு மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் போலீஸ் ஆக போகிறீங்க, ட்ரைனிங்கில் இருப்பீங்க. ஸோ எலெக்ஷனில் டியூட்டியில் இருப்பீங்க, யூனிஃபார்ம் போட்டு பக்காவாக ஹேர் கட்லாம் பண்ணிவிட்டு கேப்லாம் வச்சுட்டு டியூட்டியில் இருப்பீங்க. நினச்சி பாருங்கள், நீங்கள் டியூட்டியில் இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அப்போ இந்த எலெக்ஷனில் நீங்கள் டியூட்டி பார்க்கணும் அப்படின்னா இந்த நாட்களை பயன்படுத்தணும், இந்த நாட்களை தீவிரமாக படிக்கணும், அதி தீவிரமாக படிக்கணும். ஒரு நிமிடம் கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ஸோ நூறு நாட்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறி இருக்கும். நீங்கள் சாதாரண நபர் இப்போதைக்கு, அதே நீங்கள் ஒரு pc எக்ஸாம் பாஸ் பண்ணி pc ஆகிறப்போ உங்களுக்கு நம்பர் கொடுத்துருவாங்க.
P C two thirty nine அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருவாங்க. ஒரு காவலர், காவலர் நம்ம காக்கி குடும்பத்தில் நீங்கள் ஒரு உறுப்பினராக ஆகிடுவீங்க. ஸோ அப்போ இந்த நாட்கள் நம்ம என்ன பண்ணி ஆகணும், ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும், ப்ரிப்ரேஷனுக்கு பயன்படுத்தணும். ஸோ அந்த ப்ரிப்ரேஷனுக்கு என்னென்ன மெட்டீரியல் கலெக்ஷன், ஸ்டடி பிளான், திட்டமிடல், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எல்லாமே உங்களுக்கு நம்ம கோச்சிங்கில் கொடுத்துருவோம். ஏ டு இசட் ஃப்ரீயாக தங்குறது ஹாஸ்டல் கொடுத்துருவோம். ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணும். ஸோ கிளாஸ், மெட்டீரியல், ஃபுட்டு, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், தனியாக அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரீயாக ஃபிசிக்கல், இதில் ஜாயின் பண்ண நண்பர்களுக்கு ஆஃப்டர் எக்ஸாம், நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ண பிறகு உங்களுக்கு ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணுவோம் ஃப்ரீயாகவே. ஸோ நான் இப்போ ஒரு குண்டாக இருக்கேன் சார், நான் எக்ஸாம் நல்லா மார்க் எடுப்பேன் சார், எனக்கு இப்போயே ஃபிசிக்கல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போயும் ஃபிசிக்கல் உண்டு. ஸோ நம்ம அகாடமியில் கிரவுண்ட் இருக்குது, ஆல் ஃபெசிலிட்டி உங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஏ டு இசட், ரோப்லேருந்து லாங் ஜம்ப்லேருந்து so hundred metre four hundred எல்லாத்துக்குமே கிரவுண்ட் இருக்குது, உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே போல் உங்களுக்கு ஃப்ரீ NOTES புக்காகவே உங்கள்கிட்ட கொடுத்துருவோம். நீங்கள் ஜாயின் பண்ண உடனே என்ன பண்ணுவோம், உங்களுக்கு Tamil, science, social, psychology material உங்களுக்கு கையில் கொடுத்துருவோம். அதே போல் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு class, psychology plus science, psychology plus social, current affairs plus G K, இதே போல் டெய்லி ரெண்டு கிளாஸ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். கிளாஸ் டைமிங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு மார்னிங் கிளாஸ் நடக்கும், ஈவினிங் கிளாஸ் நடக்கும், நைட்டிங் கிளாஸ், அதாவது மாறி மாறி ஒரு நாள் மார்னிங் நடந்ததுன்னா ஒரு நாள் ஈவினிங் நடக்கும், ஒரு நாள் ஈவினிங் நடந்ததுன்னா ஒரு நாள் நைட் நடக்கும். அதே போல் டெஸ்ட்டு கம்பல்சரி டெய்லி டெஸ்ட் உங்களுக்கு டெய்லி டார்கெட்டு தான் நமக்கு. ஓகேவா? கப் கட்டாயம் நம்ம ariyanaiயில் அஞ்சு மணிக்கெல்லாம் நீங்கள் எழுந்திரிச்சாகணும். ஸோ அதுக்கு முன்னாடி எழுந்திருக்கிறது உங்களுடைய டைம், ஓன் டைம். அதே போல் நீங்கள் உங்களை உங்களை டெஸ்ட்டு வச்சு உங்களை அனாலிசிஸ் பண்ணி நீங்கள் ஏன் மார்க் எடுக்கலை அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், ரிவ்யூ பண்ணி உங்களை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்க, நீங்கள் எந்த பகுதியில் வீக்காக இருக்கீங்க. அதே போல் ஃபிசிக்கல்லையும் சரி, ரோப் ஏற முடியலையா ரோப்புக்கு தனியாக கோச்சிங், லாங் ஜம்ப் ஏற முடியலையா பண்ண முடியலையா அதுக்கு தனியாக கோச்சிங். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஏ டு இசட் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம என்ன பண்ணிவிடுவோம், கொடுத்துருவோம். ஓகேவா? நல்லா தெரிஞ்சு வச்சிங்க. நீங்கள் இந்த pc எக்ஸாமில் மார்ச் மாதம் ட்ரைனிங் போகணும் அப்படின்னா எண்பத்தேழு மார்க் நம்ம கட்டாயம் எடுத்தாகணும். எயிட்டி செவன் மார்க்ஸ் ஓவராலில். அப்போ எயிட்டி செவன் எடுக்கணும் என்ன பண்ணணும், ரிட்டனில் கட்டாயம் அறுபத்தி மூணு ப்ளஸ் எடுத்தே ஆகணும். ஸோ அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் அறுபத்தி மூணு ப்ளஸ். ஸோ கட் ஆஃப் கூட கட் ஆஃப் ஐம்பத்தெட்டு கூட வைக்கலாம், ஆனால் ஐம்பத்தெட்டு எடுக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்காது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இதெல்லாம் வந்து நடக்க போகிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓவரால் எனக்கு ஒரு மார்க்கில் போயிட்டு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போயிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அது போகாமல் ரிட்டர்ன்லேயே நம்ம என்ன பண்ணோம், கட் ஆஃப் ஐம்பத்தெட்டு வைக்கிறாங்கன்னா இதில் அஞ்சு மார்க் நம்ம கூட எடுத்துக்கணும், அறுபத்தி மூணு மார்க். ஃபிசிக்கலாக ஃபுல் மார்க் எடுக்கணும், இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு ஓவரால் எண்பத்தி ஏழு எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு பட்டாலியன்.
ஸோ ஸ்பெஷல் மார்க் என்கிட்ட என்எஸ்எஸ் இருக்குது, என்சிசி இருக்குன்னா குட்டு, வெரி குட்டு, அது ஆடாயிடும். கண்ணெதிரே தெரியுது, இதை பண்ணுனா நீ போலீஸ், இதை பண்ணுனா நம்ம வேலை, கவர்மெண்ட் வேலை, அரசு வேலை, இதை பண்ணுனா அரசு சம்பளம் வாங்க போகிறோம்னு நமக்கு தெரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதற்கு கடுமையாக உழைக்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரூம் எடுத்து படிக்கிறது, இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது, அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ மெட்டீரியல் கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்குது, எந்த புக்கை படிக்கலாம் அந்த புக்கை படிக்கலாம் தேடிட்டு இருக்குது, டெஸ்ட்டு பேட்ச் ஆன்லைனில் உட்காந்து செல்லை பார்த்து இது பண்ணிகிட்டு இருக்கிறது, அதெல்லாம் ஒரு ஃபாலோ அப் இருக்காது. கொஞ்ச நாள் தீவிரமாக படிப்போம். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. உங்களை டெய்லியுமே உங்களை வந்து அனலைசிஸ் பண்ணுவோம், ஏன் படிக்கல. So cellphone strictly not allowed. Mobile phone யூசேஜை நீங்கள் குறைச்சிடணும். ஸோ நல்லா வாய்ப்பை பயன்படுத்திங்க நண்பர்களே. இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எவ்வளோ பேர் காற்று கடத்திட்டு காத்து கிடக்காங்க. எத்தனையோ பேர் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனாக வராது அப்படிலாம் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்ண கேண்டிடேட் கட்டாயம் நீங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த தேர்வை அப்ளை பண்ணுங்கள், எழுதுங்க. நான் எஸ்ஐ தான் ஆவேன் அப்படிங்கிறது ஓகே தான், இதை அப்ளை பண்ணுங்கள், வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ மிக குறைவான கட்டணம் தான் உங்களுக்கு. ஆஃப்லைன் கிளாஸுக்கு மிக குறைவான கட்டணம், இன்க்ளூடிங் அதிலே உங்களுக்கு நோட்ஸு புக்கு கொடுத்துறோம், ஹாஸ்டல் ஃப்ரீயாக கொடுத்துறோம், ஃபிசிக்கல் கோச்சிங் ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஸோ எக்ஸாம் முடிஞ்சு ஃபிசிக்கல் முடிகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம அகாடமியில் தங்கி பயிற்சி பெற்றுக்கலாம். ஸோ அடுத்தது நான் இது கூடவே நான் எஸ்ஐயும் ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாம் வரைக்கும் படிக்கணும், எஸ்ஐ ஃபிசிக்கல் வரைக்கும் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்காக தான் நம்ம நம்ம இந்த பயிற்சியுமே ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்கள் நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருமா அப்படின்னா வாய்ப்பு குறைவு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறில் எலெக்ஷன் இருக்குன்னு நமக்கு கட்டாயம் தெரியும். அடுத்த பிசிஎஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. தீவிரமாக படிங்க, தன்னம்பிக்கையோடு படிங்க, கான்ஃபிடெண்ட்டாக படிங்க, நம்மளால் முடியும், புரிஞ்சுக்கிட்டு படிங்க. எஸ்ஐ எக்ஸாமை விட pc எக்ஸாமில் கேள்விகள் வித்தியாசமாக இருக்கும், கூற்று காரண வடிவில் இருக்கும், பொருத்துகள் இருக்கும், கான்செப்ட் பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ அப்போ நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்கு, பள்ளி பாடப்புத்தகத்தை படித்தே ஆகணும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணால் போதும், உங்களுக்கு எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன எக்ஸாமில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, எது எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம அகாடமி வந்துட்டால் போதும். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து ஜாயின் பண்ணிக்கணும், பண்ணிக்கலாம். பேட்ச் இருபத்தி எட்டு எட்டுலேருந்து நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து அடிப்படையிலேருந்து உங்களுக்கு class, notes, test, study plan, எதை படிக்கணும், எப்படி படிக்கணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவோம். ஸோ அந்த நாட்களை பயன்படுத்திங்க. எங்கே இருந்தாலுமே நல்லா படிங்க.
எங்கே இருந்தாலுமே நீங்கள் கடின உழைப்பு உழ படிச்சிங்க உழைச்சிங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ நான் வெளி மாவட்டங்களில் இருக்கேன் அப்படின்னா ஏதோ ஒரு பயிற்சி மையம், இலவச பயிற்சி மையம் இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், டைஅப் பண்ணி படிங்க. நான் நல்லா படிச்சுட்டேன் அப்படின்னா கூட கிளாஸ் எடுங்க. இந்த வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த நாட்களை நம்ம கட்டாயம் பயன்படுத்தி ஆகணும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு சார் எனக்கு ஓவராலில் போயிட்டு ஒரு மார்க்கில் போயிட்டு ரோப்பில் நான் சிங்கிள் ஸ்டாரு லாங் ஜம்பில் போயிட்டு அப்போல்லாம் சொல்கிறவங்க அடி முட்டாள். என்னை பொறுத்தளவுக்கு அதான் சொல்ல முடியும். இருக்கிற வாய்ப்பை விட்டுட்டு மறுபடிக்கும் கட் ஆஃப் என்ன வரும், ஓவரால் வருமா வராதா, எல்லாத்தையும் விட்டு விட்டு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா, இவர்கள் இவங்கெல்லாம் வந்து பாஸ் பண்ணணும், நம்ம வேலைக்கு போகணும் முடிவெடுத்துட்டா அவ்வளோதான். ஒவ்வொரு நாளும் நம்ம தினசரி நம்மளை ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்கணும், திட்டமிடல் இருக்கணும். ஸோ மந்த்லி திட்டமிடல், weekly plan, study plan, daily study plan. ஒரு நாளைக்கு நம்ம இதை படித்தே ஆகணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்கள், தீவிரமாக படிங்க, கட்டாயம் உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஸோ ஆஃப்லைன் பேட்ச் விருப்பம் உள்ள நம்பர் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், nine seven eight nine seven four six nine three one. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.